இது வந்து வடக்கு பாத் சைட்டு இருபதுக்கு ஐம்பது ரேஷியோவில் வந்து இருக்குது. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. நமக்கு போர் போட்டு கொடுத்து தண்ணி பிரச்சனை இல்லாமல், தண்ணிக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. டிச் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்ம பாதாள சாக்கடை வந்து லிங்க் பண்ணி இதில் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு எம்சிபி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது ஒம்பது எம்சிபி இருக்குது. அது போக மெயின் எம்சிபி ஒன்று இருக்குது. ஃபுல் செமையாக சைனிங் ஹாலில் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கும்போது பெரிய ஹால் கொடுத்து யூபிவிசி போட்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. கிச்சன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஓப்பனாக இருக்குன்னு. Welcome back to M P real estate. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது வீடியோ. இப்போ இந்த வீடு பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு வந்து என்ன பட்ஜெட்டு, எப்படி இருக்குது எல்லாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎன் ரோடு பூலுவட்டி பக்கத்தில் கணபதி நகர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு இருக்குது. இது வந்து வடக்கு பாத் சைட்டு இருபதுக்கு ஐம்பது அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அந்த மாதிரி பிளான்ல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே வந்தீங்கன்னா பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. நிறையா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் தண்ணிக்கு வந்து பிரச்சனை நிறையா இருக்கும். ஆனால் இப்போ வந்து அது பிரச்சனை இல்லாமல் வீடு கட்டி கொடுக்குறவங்களே பார்த்தீங்கன்னா நமக்கு போர் போட்டு கொடுத்து தண்ணி பிரச்சனை இல்லாமல், தண்ணிக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே போடுறதுக்கு, மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா படி ஒன்று இருக்குது, சரிங்களா? படி படிக்கு அடியிலேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போட்டிருக்காங்க. பாத்ரூம் குளிக்கிறதும் பண்ணிக்கலாம், டாய்லெட் யூஸ் பண்ணுறதும் பண்ணிக்கலாம், சரிங்களா? பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாயிண்ட் ஃபைவ் போடுறான். பாத்ரூம்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிச்சு கட்டணும், டிச்சு இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்ம பாதாள சாக்கடை வந்து லிங்க் பண்ணி இதில் தான் போட்டு வச்சுருக்குறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வால் செவுத்துலேயே வந்து போருக்கு உண்டான சுவிட்சு எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷின் இங்கே வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். போர் நீங்கள் போட்டிங்கன்னா நேராக வந்து தண்ணி வந்து தொட்டிக்குள்ள தொட்டிலே விழுந்துரும். அது இல்லைன்னா இந்த மேனுவல் வந்து நம்ம நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றா டேரெக்டாக வந்து டேங்க்குக்கு போயிடும், அப்படி இல்லாட்டி தொட்டியில் விழுந்துரும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்காங்க. டூ இன் ஒன்னாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து வெளிச்சமும் காற்றும் இல்லைன்னா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருக்கவே முடியாது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வீட்டுக்கு வந்து ஜன்னல் வச்சு வீடு கட்டுறதா முறையான பிளானு. அதே மாதிரி தான் பிளான் பண்ணி இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடி அகலம் விட்டு ஃபுல்லாக அடிக்கும் தொலைக்கும் வீட்டுக்கு வந்து வெளிச்சம் வர்ற மாதிரி கட்டியிருக்காங்க. படி பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது படி. அப்புறம் நிலவை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கிரானைட் போட்டு ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எம்சிபி வச்சுருக்காங்க. எம்சிபி லைட் சுவிட்சு சுவிட்செல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு எம்சிபி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது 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 எம்சிபி இருக்குது. அது போக மெயின் எம்சிபி ஒன்று இருக்குது. அடுத்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரத்தில் தாங்க ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஃபுல் செமையாக சைனிங் சைனிங் இதில் போட்டிருக்காங்க. சைனிங் ஃபினிஷிங்கில் மரம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. பார்த்தாவே பார்த்தா நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஏன்னா மெயின் டோர் இல்லை. அடுத்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா மெயினான ஏரியா வீட்டுக்குள்ளே ஹால் தாங்க. பதினாறுக்கு பதினாறு இதான் பெரிய ஹால். ஹாலில் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கும்போது பெரிய ஹால் கொடுத்து இருந்தால் தான் அந்த ஹாலை யூஸ் பண்ணுறதுக்கு இப்போதான் இடம் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த வீட்டுக்கே உண்டான அழகு மெயினாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து ஜன்னல் வச்சுருக்காங்க பாருங்கள். யூபிவிசியில் வச்சு ஜன்னல் போட்டிருக்காங்க. ஆனால் நார்மலாக மர டோர் மரக்கதவு இல்லாமல் அதுக்கு மேலே யூபிவிசி போட்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. இது வந்து ஓப்பன் டைப்பில் தான் இருக்குது. ஸ்லைடிங் டைப் இல்லாமல் ஓப்பன் டைப்பில் தான் இருக்குது. ஆனால் வந்து மர ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மெயின்டெனன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒன்ஸு போட்டிங்கன்னா போது ஃபுல்லாக அப்படியே கிடக்கும் காலத்துக்குமே. மூணு ஜன்னல் இருக்குது, நல்லா காத்தோட்டமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஓப்பனாக இருக்குது, எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு வீட்டில் வந்து ஹாலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹாலு ரூமுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சன் தான் வந்து மெயினாக ஃப்ரீயாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் கிச்சனில் வேலை செய்கிறவங்க டென்ஷன் இல்லாமல் வேலை. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி இருந்திருக்கிறேன் நானும். கிச்சனுக்கு உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட் டாப் தான் போட்டிருக்காங்க. பிளாக் கலர் கிரானைட் போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் ஒன்று இருக்குது. டேப் பார்த்தீங்கன்னா லியோ அப்படிங்கிற டேப் தான் போட்டிருக்காங்க. அது போக நீங்கள் ஆரோ மாட்டுறதுக்கு உண்டான டேப்பும் இருக்குது, சுவிட்சும் இருக்குது, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ஃபுல்லாக செல்ஃப் இருக்குங்க. நீங்கள் பொருள் மளிகை ஜாமானாக வாங்குறது எல்லாமே இதில் வச்சுக்கலாம். செல்ஃப் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் பெட்ரூம் போய் பார்க்கலாம். சரிங்களா? பார்க்குறதுலேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாஸ்டர், இந்த வீட்டுக்கு உண்டான மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. அந்த பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். ஒரு கட்டில் ஒரு பீரோ போட்டு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது போகவே ரூமுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு செல்ஃப் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத அழகாக வச்சுக்கலாம். மோஸ்ட்லி வந்து செல்ஃப் தேவைப்படாத பெட்ரூமில் இருந்தாலும் வந்து செல்ஃப் இருக்குது இங்கே. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் சொன்னேன். அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வித் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
பாத்ரூமில் கூட பாருங்கள், ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. செல்ஃப் செல்ஃப் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே வாட்டர் டேங்க் நல்ல குவாலிட்டியான பைப் தான் போட்டு வச்சுருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லேயே இதுவும் பாருங்கள், ஒரு ஜன்னல் வந்து யூபிவிசி ஜன்னல் தான் போட்டிருக்காங்க. ஜன்னல் நீக்கணும்னு எப்படி காற்று வருதுங்க. இப்போல்லாம் எந்த வீடுங்க இடம் விட்டு ஜன்னல் வச்சு கட்டுறாங்க? எனக்கு ஏன்னா எங்கள் வீட்டில் கூட சுற்றி இடம் விடவே இல்லைங்க. எல்லாமே அத்தில் போட்டு ஸ்லைடிங் ஜன்னல் தான் வச்சுருக்குறோம். சரிங்களா? ஜன்னல் சாத்திடுவோம், கோயிலை மறந்துடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்ரூமுங்க. எட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் தான் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிளாக தான் போட்டிருக்காங்க. நாலுக்கு நா நாலு கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் வச்சுருக்காங்க. அது போக ஒரு தொட்டில் மாட்டிக்கலாம், ரெண்டு ஃபேன் மாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா டிவி போட்டுக்கலாம். டிவி வைக்கிற அளவுக்கு செட்டப் பண்ணி நாலு மூளைக்கும் ஹோம் தேட்ரு கேபிள் இழுக்கிற மாதிரி எல்லாமே பைப்பு அவங்களே செட் பண்ணி மாட்டி கொடுத்துட்டாங்க. அதனால் ஒரு மாட்டி டிவி மாட்டி ஒயர் இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற இடத்துல தான், பத்துக்கு எட்டு சைஸில் தான் வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் இருக்குது. ஆனால் எல்லா ரூமுக்குமே ஜன்னல் இருக்குது. அதுதான் ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப மெயினானதே பாருங்கள் ஜன்னல். இந்த ஜன்னல் இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து இருக்கவும் முடியாது, காற்று வாங்க முடியாது, வெளிச்சம் வராது. ஜன்னல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜெயில் மாதிரி தான் உள்ளே இருக்கும், ஜன்னல் மட்டும் இல்லை அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ரெடிமேடு டோர் தான் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் டோர்னாலுமே நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது. நிலவெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் தான் போட்டிருக்காங்க, மரத்தில் தான் போட்டிருக்காங்க. அதுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாப் இருக்குது, நம்ம பொருளை வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு ச செல்ஃப் வச்சுருக்காங்க, சின்ன சின்ன பொருள், டாய்ஸு அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம். ஆல்ரெடி ஹாலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைட்டு, டியூப் லைட்டில் எல்லாம் மாட்டி ரெடியாக இருக்குது. மற்ற மற்ற பக்கம் மட்டும் நீங்கள் எல்லா ரூமுக்குமே டியூப் லைட்லாம் மாட்டி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நான் நம்பர் போடுறேன். சப்போஸ் இந்த வீடு வித்துருச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேருந்து நம்பர் எடுத்துடுறேன். இல்லை இருக்குது அப்படின்னா இந்த வீடு இருக்குது, நீங்கள் கேட்குறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் தாராளமாக. இந்த வீடோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ஸ்டார்ட் ஆகுது. வடக்கு பார்த்த வீடு இருபதுக்கு ஐம்பது அப்படிங்கிற இதில் தான் இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அழகாக கார் நிறுத்தலாம். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.